Hello friends, welcome to Pangu Santhai YouTube channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, Adani Enterprises நிறுவனம் RIGHT ISSUE announcement வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ரைட் இஷ்யூவில் எத்தனை பங்குகளை வந்து நம்ம ரைட் இஷ்யூவில் apply பண்ணலாம், இதுக்கான ரெக்கார்ட் டேட் என்ன, இந்த ரைட் இஷ்யூவில் எவ்வளோ பர்சன்டேஜ் ப்ரீமியத்தில் நமக்கு வந்து லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது, இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்டாக் மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என்னோட சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல ரைட் இஷ்யூலாம் என்னன்னு பார்க்கலாம். ஒரு நிறுவனம் ஏற்கனவே உள்ள பங்குதாரர்களுக்கு சந்தை விலை விட குறைந்த விலையில் அதிக பங்குகளை வாங்குவதற்கான ஒரு வாய்ப்பை கொடுக்குறதா RIGHT ISSUE. இந்த RIGHT ISSUE ஒரு நிறுவனம் ஏன் வெளியிடுறாங்கன்னா, அவங்களுடைய நிதி தேவைக்காக RIGHT ISSUE வந்து வெளியிடுறாங்க. இந்த ரைட் இஷ்யூவில் நம்மள மாதிரி இன்வெஸ்டர் வந்து apply பண்ணலாம், இல்லை apply பண்ணாமலும் போகலாம். அது அவங்களுடைய விருப்பம். Adani Enterprises நிறுவனம் ரூபாய் 1800 விலையில் RIGHT ISSUE வந்து ப்ரைஸை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இதன் மூலம் சுமார் 24,930 கோடி வந்து நிதியை வந்து திரட்ட போகிறாங்க. இதுக்கான ரெக்கார்ட் டேட்டு நவம்பர் 17. நீங்கள் வச்சிருக்கக்கூடிய ஒவ்வொரு 25 பங்குகளுக்கும் 3 பங்குகளை வந்து ரைட் இஷ்யூவில் வந்து நம்ம வந்து apply பண்ணலாம். Adani Enterprises 138.5 பில்லியன் முழுமையாக செலுத்தப்பட்ட பங்குகளை வந்து ரைட் இஷ்யூவில் வந்து வெளியிட போகிறாங்க. இதுக்கான ஃபேஸ் வேல்யூ வந்து ₹1 வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. நவம்பர் 14ஆம் தேதி வரைக்கும் உங்களுடைய டிமேட் அக்கௌண்ட்டில் அதானி என்டர்பிரைசஸோட ஷேர் வந்து உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா இந்த ரைட் இஷ்யூவில் வந்து நீங்கள் வந்து apply பண்ணலாம். ஆனால் உங்ககிட்ட 25 பங்குகளாவது இருந்தால் தான் 3 பங்குகள் வந்து ரைட் இஷ்யூவில் வந்து நம்ம வந்து apply பண்ணலாம். நான் வீடியோ எடுக்கும்போது Adani Enterprises லிமிடெடோட ஷேர் ப்ரைஸு 2485.2 வந்து ட்ரேட் ஆகிட்டுருக்கு. இன்றைக்கி இந்த நியூஸ் வெளியானோடனே 5% வந்து கெயின் ஆகிருக்கு. இப்போ இருக்க ப்ரைஸ்லேயும் அவங்க ஃபிக்ஸ் பண்ண RIGHT ISSUE ப்ரைஸ்லேயும் நம்ம வந்து கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு கிட்டத்தட்ட 25-26% ப்ரீமியத்தில் லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் இந்த ரைட் இஷ்யூவில் apply பண்ண போகிறீங்களா? apply பண்ணுறதுக்கு முன்னாடி எவ்வளோ பர்சன்டேஜ் ப்ரீமியத்தில் லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு செக் பண்ணிவிட்டு apply பண்ணுங்கள். ரைட் இஷ்யூக்காக இந்த ஷேரை வந்து வாங்க போகிறீங்களா? உங்களுடைய ஃபினான்சியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நான் செபி ரிஜிஸ்டர் அனலைஸ் கிடையாது. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருந்துச்சுன்னா என்னோட சேனலுக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.